மோகன், தற்பொழுது பார்த்தால் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்துக்குட்பட்ட காக்களூர் சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் ஜான் பெயிண்ட் தொழிற்சாலை திடீரென மின்கசிவு காரணமாக பயங்கர சத்தத்துடன் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டது உள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த பகுதியில் முதற்கட்ட தகவலாக பத்துக்கும் மேற்பட்ட இந்த தொழிற்சாலை உள்ளே உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அதிலிருந்து ஒரு ஆறு பேர் வெளியே வந்த நிலையில் நான்கு பேர் உள்ளே மாட்டிக்கொள்வதாக முதற்கட்ட தகவலாக வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியாக அனைத்து காவலரும் பாதுகாப்பு பணியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த பகுதியில் தீயணைப்புத்துறையினர் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கும் போராடி தீயை அணைத்துக் கொண்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த பகுதியில் உடனடியாக எமர்ஜென்சி வசதிக்காக வந்து ஆறுக்கும் மேற்பட்ட ஒரு ஆம்புலன்ஸ் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த பகுதியில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையாக காணப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த தீ விபத்து ஏற்படும் போது சாலையில் அந்த குறிப்பாக பார்த்தால் இந்த தொழிற்சாலை ஒரு இருசக்கர வாகனத்தில் சென்ற போது அங்கு உள்ளே வந்து ஒரு சிலிண்டர் வெடித்து வெடித்ததில் வந்து ஒரு ஓடு வந்து அவர் தலைமையில் விழுந்து சம்பவ இடத்தில் பலியானதாக முதல் கட்ட தகவலாக கூறப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் ஒரு நபர் இறந்து விட்டதாக முதல் கட்ட தகவல் அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த தீ முழுமையாக இந்த காக்களூர் பகுதியில் ஒரு கருப்பு ஒரு புகை மண்டலமாக மாறி உள்ளது. மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி தமிழன்.